கிறிஸ்தவர்கள் மன்னிக்கும் மனமுடையவர்கள் என்பதை உலகிற்கு காண்பித்த கொர்ரி டென் பூம் அவர்களை பற்றி ஒரு சில காரியங்கள். இரண்டாம் உலகப் போரின் பொழுது நாசிக் படையினர் நெதர்லாந்து நாட்டை கைப்பற்றினர். அப்பொழுது கொர்ரி டென் பூம் அம்மையார் அந்த நாட்களில் நெதர்லாந்தில் தனது குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்தார். நாசிக் படையினர் அங்கு வாழ்ந்த யூதர்களை பிடித்து வன்கொடுமை முகாம்களில் அடைத்து சித்திரவதை செய்தனர். உறைவிடம் இல்லாது தவித்த யூதர்களுக்கு தங்களுடைய வீட்டிலே மறைவிடம் அமைத்து கொடுத்தனர் கொர்ரி டென் பூம் குடும்பத்தினர். வீட்டின் மேற்புறத்தில் சுவருக்குள் மறைவிடம் அமைத்து அநேக யூதர்களை காப்பாற்றினர். இதை அறிந்த நாசி படையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கொர்ரி டென் பூம் குடும்பத்தினர் அனைவரையும் கைது செய்தனர். திருமணமாகாத கொர்ரி டென் பூமையும் அவருடைய சகோதரியாகிய பெட்சியையும் தொலைதூரத்தில் வன்கொடுமை முகாமில் அடைத்தனர். கொர்ரி டென் பூமும் அவளது சகோதரி பெட்சியும் நாசி படையினரால் சொல்லொண்ணா சித்திரவதைகளுக்கு உள்ளாயினர். கொர்ரி டென் பூம் தடுப்பு முகாமில் இருந்தபொழுது ஒரு நாள் ஜலதோஷம் பிடித்து கண்களிலும் மூக்கிலும் இருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. இதை தாங்கிக் கொள்ள இயலாத கொர்ரி பக்கத்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தனது சகோதரி பெட்சியை நோக்கி, இதை சமாளிக்க ஒரு கைக்குட்டை கூட தன்னிடம் இல்லையே என்று துக்கத்தோடு சொன்னாள். உடனே பெட்சி, நீ ஜெபிக்க வேண்டியதுதானே என்று சொன்னாள். ஒரு கைக்குட்டையை கேட்டு ஜெபிக்க வேண்டுமா என்று மனதுள் சிரித்து கொண்டாள் கொர்ரி. உடனே பெட்சி, எங்கள் பரலோக தகப்பனே, கொர்ரிக்கு மிகவும் ஜலதோஷம் பிடித்து கஷ்டப்படுகிறாள். அவளுக்கு ஒரு கைக்குட்டை கூட இல்லை. அவளுக்கு ஒரு கைக்குட்டை தேவை. இதை உம்மால் செய்ய முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன் என்று ஜெபித்தாள். சில நிமிடங்களில், கொர்ரி இங்கே வா, இதை வாங்கிக்கொள் என்று பூட்டிய சிறையின் முன் நின்று சிறை மருத்துவமனை தாதி அவசரப்படுத்தினாள். கதவண்டை சென்ற கொர்ரியிடம் தாதி ஒரு சிறு பொட்டலத்தை கொடுத்தாள். அதை உடனே பிரித்த பொழுது அதனுள் ஒரு கைக்குட்டை இருந்தது. என்ன ஆச்சரியம்! நான் கேட்கவே இல்லையே, எனக்கு கைக்குட்டை தேவை என்று உனக்கு எப்படி தெரியும் என்றாள். அதற்கு தாதி, கைக்குட்டைகளை நான் எடுத்து கொண்டிருந்த பொழுது ஒரு கைக்குட்டையை கொர்ரிக்கு கொடு என்று என் இருதயத்தில் ஒரு சத்தம் கேட்டது. ஆகவே தான் கொண்டு வந்தேன் என்று சொல்லி நாசிப்படையினரின் பார்வையில் படாமல் சென்றாள். மிகுந்த ஆச்சரியப்பட்ட கொர்ரி தேவனுக்கு தன் வாழ்வையே அர்ப்பணிக்க தீர்மானித்தாள். அந்த கைக்குட்டையை காணும் பொழுதெல்லாம் நான் தேவனுடைய அன்பை காண்கிறேன் என்று அவள் அறிக்கை செய்தாள். முகாமிற்குள் ரகசியமாக கொண்டு வரப்பட்டிருந்த வேத புத்தகத்தை பயன்படுத்தி எவ்வாறு மாலை நேர ஆராதனையை நடத்தினோம் என்பதை பற்றி கொர்ரி இப்படி எழுதுகிறார். துவக்கத்தில் பெட்சியும் நானும் இந்த கூட்டங்களை மிகுந்த பயத்துடன் நடத்தினோம். ஆனால் ஒவ்வொரு இரவும் செல்ல செல்ல ஒரு காவலாளியும் அருகில் வராதிருந்தபடியால் அதிக தைரியம் கொண்டோம். மேலும் பலர் எங்களுடன் சேர்ந்து கொள்ள விரும்பியதால் ஆராதனையை ஆரம்பித்தோம். இந்த இராணுவ சிறை முகாமில் நடைபெற்ற இந்த ஆராதனை மற்ற ஆராதனைகள் போன்றவை அல்ல. ஒரே கூடுகையில் மரியாள் ஆண்டவரை உயர்த்தி பாடும் பாடலை ரோமன் ரோமன் கத்தோலிக்க குழுவினர் லத்தீன் மொழியில் பாடுவார்கள். லூத்தரன் குழுவினர் ஒரு பாமாலை பாடலை மெல்லிய குரலில் பாடுவார்கள். கிழக்கத்திய பாரம்பரிய சபை பெண்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். நாளுக்கு நாள் எங்களை சுற்றிலும் உள்ள கூட்டம் பெருகி பெருகி அருகிலுள்ள நடைபாதைகளிலும் அவைகளின் ஓரங்களிலும் மக்கள் நிற்பார்கள். இறுதியாக நானோ அல்லது பெட்சியோ வேதத்தை திறப்போம். ஹாலந்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே டச்சு மொழி வேத வாக்கியங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆகவே வேத வாக்கியங்களை சத்தமாக ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்போம். அதன்பின் ஜீவன் தருகிற வேத வாக்கியங்கள் பிரெஞ்சு, போலந்து, ரஷ்யா மற்றும் செக்கோஸ்லோவாகியா மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இறுதியில் டச்சு மொழியில் மறுபடியும் சொல்லப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் பெட்சி இறக்கும்போது தன் சகோதரி கொரியிடம் அவள் கூறிய இறுதி வார்த்தைகள், நாம் இங்கு கற்றுக்கொண்டவைகளை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இது மட்டுமல்லாமல் இவர் பல புத்தகங்களை எழுதினார். இந்த புத்தகங்களில் ஒன்று ட்ரம் ஃபார் the Lord என்று பெயரிடப்பட்டது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியிலும் புத்தகங்கள் எழுதப்பட்டது. ஒவ்வொரு அத்தியாயமும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா, ஆசியா மற்றும் ரஷ்யா, கியூபா போன்ற நாடுகளிலும் கூட அவளது உலக பயணம் மற்றும் நற்செய்தியை அவள் பகிர்ந்தாள். இதில் இயேசு கிறிஸ்துவின் இரட்சிப்பின் மூலம் பாவ மன்னிப்பு, விசுவாசம், அன்பு மற்றும் இரட்சிப்பின் முக்கிய செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. போருக்கு பின்பு இவர் ப்ளூமெண்டல் என்னும் இடத்தில் ஒரு மறுவாழ்வு மையத்தை அமைத்தார். இந்த முகாம் தப்பி பிழைத்தவர்களை தங்க வைத்தது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை ஆக்கிரமிப்பின் போது ஜெர்மனியர்களுடன் ஒத்துழைத்த வேலையற்ற டச்சுக்காரர்களுக்கு பிரத்யேகமாக அடைக்கலம் அளித்தது. அதன் பிறகு அது கவனிப்பு தேவைப்படும் எவரையும் ஏற்றுக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜெர்மனிக்கு இவர் திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கைட் போஸ்ட் என்ற பத்திரிகையில் நான் இன்னமும் மன்னிப்பதற்கு கற்றுக்கொண்டு வருகிறேன் என்று ஒரு கட்டுரை வெளிவந்தது. அதில் மியூனிஷ் நகரில் உள்ள ஒரு ஆலயத்தில் காரி தான் முன்பு அறிந்திருந்த ஒரு மனிதனை சந்தித்ததை பற்றி கூறுகிறார்.
அவனது தலை வழுக்க விழுந்திருந்தது. திடகாத்திரமான உடலை பெற்ற அவன் சாம்பல் நிற மேற்சட்டை அணிந்திருந்தான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு. நான் ஹாலந்திலிருந்து தோற்க தோற்கடிக்கப்பட்டிருந்த ஜெர்மனிக்கு தேவன் மன்னிக்கிறார் என்ற நற்செய்தியோடு சென்றிருந்தேன். அந்த மனிதன் என்னை நோக்கி வருவதை கண்டேன். ஒரு வினாடி நான் அவனது மேற்சட்டையையும் மரநிற தொப்பியையும் கண்டேன். ஆனால் அடுத்த வினாடி நீல நிற சீருடை, குறுக்கான இரண்டு எலும்புகள் மற்றும் மண்டையோடு சின்னம் பொறிக்கப்பட்ட இராணுவ தொப்பியும் என் கண்களுக்கு தெரிந்தன. ஆம், நாங்கள் அனுப்பப்பட்டிருந்த ரேவன்ஸ்பர்க் சித்திரவதை முகாமில் அவன் காவலனாக இருந்தவன். அவன் கோழியிடம் வந்து தன் கரத்தை நீட்டி மன்னிப்பு வேண்டினான். தான் செய்ய வேண்டிய மிக மிக கடினமான காரியத்தை குறித்து தனது உள்ளத்தில் இருந்த போராட்டத்தை கோழி உணர்ந்தார். இயேசுவே உதவி செய்யும் என்று கோரி உள்ளாக ஜெபம் செய்தார். என் கரத்தை நான் உயர்த்த என்னால் முடியும், எனக்கு வேண்டிய உணர்வுகளை நீர் தாரும் என்று ஜெபம் செய்து கொர்ரி தன் கரத்தை உயர்த்தி அவனது கரத்தை பற்றி கொண்டார். தேவனின் அன்பு மின்சாரம் போல் அவரது கரத்தின் வழியாக பாய்ந்தோடி அவர்கள் இருவரது இணைந்த கரங்களுக்குள் ஊடுருவி சென்றது. கொரி கண்ணீருடன், சகோதரனே, நான் உன்னை என் முழு இருதயத்தோடு மன்னிக்கிறேன் என்றாள். இந்த அளவிற்கு தேவனுடைய அன்பை ஆழ்ந்த விதத்தில் அதற்கு முன் ஒருபோதும் நான் உணர்ந்ததில்லை என அவர் குறிப்பிடுகிறார். இவ வந்த இரு இருவரில் ஒருவர் பெட்சிக்கு குறிப்பாக மிக கொடூரமாக நடத்தி இருந்தார். அவர்களை மன்னித்து அவர்களுக்கு கிறிஸ்துவின் மாறாத அன்பை கொடுத்தார். இவ்வாறு கிறிஸ்தவர்கள் மன்னிப்பவர்கள் என்பதை அவர் உலகிற்கு காண்பித்தார். கொர்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஏப்ரல் பதினைந்து அன்று கலிபோர்னியாவில் உள்ள ஆரஞ்சு பட்டணத்தில் தனது தொண்ணூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் அன்று இப்பூ உலகை விட்டு கடந்து சென்றார். ஹல்லேலூயா, ஆமென்.